Welcome to Razan's World. Fun songs, happy stories and colorful adventures just for you. ஒரு அழகான காடின் நடுவில் ஒரு பெரிய நதி பாய்ந்து கொண்டிருந்தது. அந்த நதிக்கரையில் உயரமான மரத்தில் ஒரு சந்தோஷமான குரங்கு வாழ்ந்தது. குரங்கு தினமும் இனிப்பான பழங்களை சாப்பிட்டு மகிழ்ந்தது. சில பழங்கள் மரத்திலிருந்து கீழே நதிக்கரைக்கு விலகி விழுந்தன. அதை பார்த்து நதிக்கரையில் ஒரு நல்ல மனசுடைய முதலை இருந்தது. குரங்கு சந்தோஷமாக பழங்களை முதலைக்கு வீசிக் கொடுத்தது. முதலை அந்த பழங்களை சாப்பிட்டு ரொம்ப நன்றாக சிரித்தது. இருவரும் தினமும் பேசிக்கொண்டு மிக நெருங்கிய நண்பர்களானார்கள். குரங்கும் முதலையும் சேர்ந்து பல நேரம் மகிழ்ச்சி பகிர்ந்தனர். மாலை நேரத்தில் முதலை தனது வீட்டுக்கு திரும்பியது. அங்கே முதலை மனைவி கோபத்துடன் அவனை எதிர்பார்த்து இருந்தாள். முதலை குரங்குடனான நட்பு பற்றியும் பழங்களையும் மனைவியிடம் கூறினான். அதைக் கேட்ட மனைவிக்கு கடும் பொறாமை வந்தது. முதலை மனைவியின் மனதில் ஒரு கெட்ட யோசனை தோன்றியது. அவள், எனக்கு அந்த குரங்கின் இதயம் வேணும் என்று சொன்னாள். முதலை அதிர்ச்சியடைந்து என்ன செய்யணும்னு புரியாமல் நின்றான். ஆனால் மனைவி கேட்டதால் அவன் மனம் வருந்தியும் சம்மதித்தான். அடுத்த நாள் முதலை போலி சிரிப்புடன் குரங்கிடம் வந்தான். குரங்கு மரத்தின் மேல் உட்கார்ந்து மகிழ்ச்சியாக வாழ்த்தினது. முதலை அவனை வீட்டுக்கு வர சிநேகமாக அழைத்தது. நல்ல மனசுடைய குரங்கு உடனே வர சம்மதித்தது. குரங்கு முதலை முதுகில் ஏறி நதியை கடக்க ஆரம்பித்தது. நதியின் நடுவில் நீர் ஆழமாகவும் குளிராகவும் இருந்தது. குரங்குக்கு ஏதோ சரியில்லை போல ஒரு உணர்வு தோன்றியது. குரங்கு சந்தேகத்தோடு முதலை முகத்தை கவனித்தது. மறைக்க முடியாமல் முதலை உண்மையை பயத்துடன் சொன்னான். அதை கேட்ட குரங்கு அதிர்ந்து நடிக்க ஆரம்பித்தது. ஐயோ, என் இதயம் மரத்தில்தான் இருக்கு என்று குரங்கு சொன்னது. முதலை அவன் சொன்னதை நம்பி உடனே திரும்பியது. குரங்குக்காக முதலை வேகமாக கரைக்கு செல்வதை தொடங்கியது. விரைவில் பெரிய பழமரம் அவர்களுக்கு முன் தோன்றியது. மரத்தருகே வந்ததும் முதலை நின்றது. குரங்கு ஒரு தாவலில் முதலை முதுகிலிருந்து மரத்துக்கு தப்பிட்டு விட்டது. உயரமான கிளையில் பாதுகாப்பாக உட்கார்ந்து குரங்கு சிரித்தது. முதலை வெட்கப்பட்டு தலையை குனிந்தது. யாரும் இதயத்தை வீட்டில் வைக்க மாட்டார்கள் என்று குரங்கு சொன்னது. குரங்கு மீண்டும் மரத்தில் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கியது. முதலை அமைதியாக நதியில் மிதந்துவிட்டு சென்றது. காடு மீண்டும் அமைதியாகவும் அழகாகவும் இருந்தது. குரங்கு அனைவரையும் பார்த்து மகிழ்ச்சியாக கையை அசைத்தது. முதலை தனது தவறை நினைத்துக் கொண்டு வருந்தியது. இந்த கதையின் நெறி: தீய யோசனை கொண்டவர்களை நம்பாதீர்கள். ஆபத்தில் புத்திசாலித்தனம்தான் நம்மை காப்பாற்றும். Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.